இவரு நல்ல குடும்பத்திலே பிறக்கல அப்படின்னு சொல்லி சக நடிகர் ஒருத்தர் வந்து வடிவேலு பத்தி ஒரு சில விஷயங்களை வந்து அவங்க இன்டர்வியூல பகிர்ந்திருக்காங்க. அதை பத்தி தான் இதுல முழுமையா நம்ம பார்க்க போறோம். நடிகர் வடிவேலை பொறுத்த வரைக்குமே நிறைய சர்ச்சைக்குரிய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். ஒரு சினிமா இண்டஸ்ட்ரி லைஃப்ல வந்து அவர் ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லான ஒரு பர்சன். ஆனா நிஜ வாழ்க்கையில அப்படியே ஆப்போசிட். நிறைய சர்ச்சைக்குரிய விஷயங்கள்ல வந்து இவர் சம்பந்தப்பட்டுட்டு தான் இருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரியும். முக்கியமா வந்து விஜயகாந்த் இறப்புக்கு பிறகு அவரை பத்தி நிறைய விஷயங்கள் வெளியில வந்து சோசியல் மீடியால பரவிக்கிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறது தெரியல. ஆனா இது எல்லாமே கேட்கிற சூழ்நிலையில தான் நம்ம எல்லாருமே இருந்துட்டு இருக்கோம். இவ கூட நடிச்ச ஒரு பர்சன் தான் இப்ப இன்டர்வியூல ரீசெண்டா அவரை பத்தி நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. அவர் வேற யாரும் கிடையாது, singamuthu அவர்கள் தான். நிறைய மூவி இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நடிச்சிருந்திருக்காங்க. இதுல அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னா ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்திருக்கணும், அட்லீஸ்ட் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆவது வச்சிருந்திருக்கணும், இல்லையா ஒரு நல்ல புத்தகத்தையாவது படிச்சிருந்திருக்கணும். ஆனா மூணு விஷயமே வடிவேல் கிட்ட சுத்தமா கிடையாது. வடிவேலோட வளர்ப்பே சரியில்லை அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நடிகர் விஜயகாந்த் மறைவுக்கும் அவர் வரல, மனோபாலா கூட தான் சுத்திக்கிட்டு இருந்தாரு, அவரோட இறப்புக்கும் அவர் வரல, மயில்சாமியோட இறப்புக்காவது அவர் வந்திருக்கணும், பட் அதுக்குமே வரல. சோ யாரு செத்தாலுமே தண்ணி போட்டுட்டு சந்தோஷமா இருக்கிற ஒரு பர்சன் தான் இவரு. சோ கண்டிப்பா வந்து அடுத்த வருஷம் தெரியும் ஜாதகப்படி அப்படின்னு மென்ஷன் பண்ணிருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் அவர் எதை சொல்றாரு அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிஜ வாழ்க்கையில வடிவேல மாதிரி ஒரு வில்லனை நான் பார்த்ததே இல்ல அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லி முடிச்சிருந்திருக்காரு. இதை கேட்ட ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டு நின்னுட்டு இருக்காங்க. Because ஒரு காமெடியன் வாழ்க்கையில இப்படி ஒரு வில்லனா இருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறிதான். சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.